ஊருக்கு போய் பேரம்பேத்தி கூட ஒரு மாசத்துக்கு சந்தோஷமா இருந்து வர போறேன்ட்டு போனேன். படகுன்னு வந்து நிக்கிற. என்னத்த சொல்ல, ஏன் போனேன்ட்டு ஆகி போச்சுத்தா. லீவ் விட்டுருக்காங்களே, பிள்ளைகளோட சந்தோஷமா இருக்கலான்ட்டு போனேன். அங்கே போனால் ஆளுக்கு ஒரு செல்லை கையில் வச்சுக்கிறதுங்க. வச்சுக்கிட்டு பொழுதுக்கு இப்படியே பார்க்குதுங்க. பார்த்துட்டு அதுகளா சிரிச்சுக்கிறதுங்க. என் பேரன் பேத்தி செல்லை பார்க்குதுங்க, பின்னுக்கு ஒரு பூனைக்குட்டியும் பார்க்குதுத்தா. என்னத்தா சொல்கிற? வாங்க மக்கா, நான் கதை சொல்லி தூங்க வைக்கிறேன்னு சொன்னா நீ ஒரு கதை தான் அப்பத்தா சொல்லுவ, இதுல ஆயிரத்தெட்டு கதை இருக்கு அப்பத்தா, வா நீயும் பாருங்கிறாங்க. போற காலத்துல எல்லாம் ஒன்னா உட்காந்து சாப்பிட்டு ஒன்னா உட்காந்து பேசி இன்னும் அந்த சந்தோஷத்துக்கெல்லாம் இடம் இல்லத்தா. அது அது தனியா சிரிச்சுக்கிற வேண்டியது, அது அது தனியா பேசிக்கிற வேண்டியது, அப்படித்தான் போக போகுது காலம். இதுக்கு மேல எனக்கு அங்க என்னத்தா வேலை, அதான் வந்துட்டேன். இந்த செல்போன்லே காலம் போச்சுன்னா பாட்டி எது, தாத்தா எது, சொந்தம் எது, பந்தம் எதுன்னே தெரியாம போயிரும் தா.